om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ என்ன வேணும்னு கேட்டாலும் கேட்டதை கேட்டது போலவே கொடுப்பேன்னு நான் உனக்கு வாக்கு கொடுத்திருந்தேன். அப்படிதான் இப்பொழுது சில காலமாகவே நீ எதிர்பார்த்தது கிடைக்கலையேன்ற கவலையோட அப்பா முருகா எனக்கானதை எப்போது கொடுப்ப, என் பிரார்த்தனைகளை எப்போது நிறைவேற்றுவன்னு வருத்தப்பட்டு கேட்டதால நீ கேட்டதை கேட்டது போலவே உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக பழனியிலிருந்து மயில் மீது ஏறி ராஜ அலங்காரத்தோட உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்யும் விதத்துல நான் உன்னை தேடி வந்துட்டேன். என் தங்க பிள்ளையான உனக்கு நீ நினச்சி வருத்தப்பட்ட காரியங்களை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு தரப்போறேன். மற்றவங்க செஞ்ச சூழ்ச்சிகளால் உன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் நீ கஷ்டப்படுறது எனக்கு தெரியும். இப்போது அது எல்லாத்தையும் நீ கடந்து வந்துட்ட. இனிமே நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ நினச்ச காரியத்தையும் கூட வெகு சீக்கிரமே வெற்றிகரமாக உனக்கு முடிச்சு தந்துடுறேன். அது வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் எதையும் காதில் வாங்கிக்க வேணாம். ஏன்னா இந்த உலகத்தில் உனக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சி நல்லது செய்கிறவங்களை காட்டிலும் நீ கெட்டு போகணும் அழிஞ்சு போகணும்னு நினச்சி உனக்கு கெடுதல் செய்பவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அதனால தான் யாரையும் நம்ப வேணான்னு சொன்னேன். என்னை நம்புனினா உன் அப்பன் murugan நிச்சயமாக உன்னை தூக்கி விடுவேன். நானும் எனது மயிலும் சேர்ந்து உனக்கான இடத்தை நீ எங்கே போய் சேரணும்னு ஆசைப்பட்டியோ அந்த வெற்றிகரமான இடத்துல நிச்சயமாக உன்னை உட்கார வைப்போம். அதே போல உனக்கான நல்லதை நடத்தி தருவதற்காக நானும் என் வேலும் இருக்கும்போது உனக்கு எதுக்காகவுமே பயம் வேண்டாம் என் செல்வமே. உனக்கு என்ன வேணும்னாலும் நீ அதை தைரியமாக என்கிட்ட கேட்டீனா அதை சிறப்பாக அழகாக உன் கைகளில் கிடைக்கும்படியும் உன் பிரார்த்தனைகள் நிறைவேறும்படியும் நான் செய்வேன். உன் வாழ்க்கைங்கிறது ஒரு புது ஒளியோட புத்துணர்ச்சி நிறைஞ்சதாக உன் கைகளில் வந்து சேரப்போகுது. எந்த சஞ்சலமும் இல்லாமல் எந்த சந்தேகமும் இல்லாமல் நீ முழுசா என்னை நோக்கி வந்தீனா உனக்கு தேவையான சக்தியையும் மாற்றத்தையும் வெற்றியையும் உனக்கு பெருசாக உன் கைகளில் கொடுப்பேன். உன் மனசில் இருக்க வேதனைகளை எல்லாம் போக்கி புது நம்பிக்கைகள் உன் வாழ்வில் பூக்கும்படியும் நீ நினச்ச விஷயங்கள் நடக்கும்படியும் நான் செய்வேன் என் செல்வமே. இன்னையிலிருந்து எல்லாமே உன் விருப்பப்படி நடக்கும் என இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீ ராஜயோகத்தோடு கூடிய அழகான வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக தான் நானே ராஜ அலங்காரத்தோடு உனக்கு வரம் தர வந்தேன். நீ கண்ட கனவுகள் எல்லாமே இனி ஒவ்வொன்றாக நிறைவேறப்போகுது.
சின்ன முயற்சியிலேருந்து நீ செஞ்ச பெரிய முயற்சிகளும் பெரிய கஷ்டம் வரைக்கும் எல்லாமே வெற்றிகளை உன்வசமாக்கி தரப்போகுது. நேற்று வரைக்கும் நீ இழந்ததையெல்லாம் விட்டுடு. இன்னையிலேருந்து எல்லாமே உனக்கான வாய்ப்புகளாக உன்னை நோக்கி வந்து சேரப்போகுது. உன் முகத்தில் ஒளியும் புன் சிரிப்பும் சந்தோஷமும் உன் வார்த்தைகளில் சக்தியும் உனக்கு வந்து சேரப்போகுது. இனி ஒவ்வொரு நாளும் ராஜயோகம் நிறைஞ்ச வாழ்க்கையாக, தெய்வீக சக்தி நிறைஞ்ச வாழ்க்கையாக உனக்கு இருக்க போகுது என் செல்வமே. இத்தனை நாட்களாக நீ எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சோமே நினச்சி கவலைப்படாத. இனிமே உன் வாழ்க்கையில என்னெல்லாம் உன் இஷ்டப்படி நடக்க போகுது, உன் விருப்பமெல்லாம் எப்படி நிறைவேறப் போகுதுன்னு நினச்சி சந்தோஷப்பட தயாராகு. நான் உன்னை எங்கே கொண்டு போய் நிறுத்த போறேங்கிறத நீ பார்க்க தானே போகிறாய். எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். நீ எப்போதெல்லாம் மனமுடைஞ்சு தனிமையோட வருத்தத்தோட இருக்கிறியோ அப்போதெல்லாம் என்ன நினச்சி முருகான்னு என்னை கூப்பிட்டினா உனக்காக நான் ஓடோடி வருவேன். நீ ஒரு நிமிஷம் உண்மையான பக்தியோட என்னை நினச்சாலே உன் வாழ்க்கையவே நான் முழுமையாக மாற்றிடுவேன் என் செல்வமே. நீ என்னை முழுசா நம்புனினா எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் நீ கேட்பதற்கு முன்பாகவே அதை உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துடணும்னு எல்லாத்தையும் தயாராக தயார் பண்ணி வச்சிருக்கேன். அதனால் என்ன நடக்குமோ எது கிடைக்குமோ நினச்சி வருத்தப்பட வேணாம். எல்லாமே உனக்கு நல்லதாகவே வந்து சேரும். இன்னுமே கூடிய சீக்கிரமே நீ என்கிட்ட வந்து என்ன சொல்ல போகிற தெரியுமா? அப்பா முருகா, நான் கேட்டதை விட நீங்கள் எல்லாத்தையுமே எனக்கு அதிகமாகவே செஞ்சு கொடுத்துட்டீங்க. நானும் இப்போ வாழ்க்கையில் மிக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கேன்னு நிச்சயமாக நீ எனக்கு நன்றி சொல்வாய். முன்னோக்கி வந்து ஆனந்த கண்ணீரோட நீ நன்றி சொல்வதை பார்ப்பதற்காக தான் நான் தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில் ஒரு சிலர் உனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்காங்க. நீ என்னதான் எல்லாருக்கும் நல்லதை செஞ்சாலும் அவங்க உனக்கு தீமையை பற்றி மட்டுமே சிந்திச்சிருக்காங்க, தீமையை செய்யணும்னு பற்றி மட்டுமே யோசிச்சிருக்காங்க. ஆனால் நீ எப்போதும் நம்பிக்கைக்கு உரிய பிள்ளையாக இருந்திருக்க. அப்படி இருக்கும்போது உன் உண்மைக்கும் நம்பிக்கைக்கும் நல்ல எண்ணத்துக்கும் உரிய பலனை நான் கொடுத்துதானே ஆகணும். அதனால தான் உன் நல்ல மனசுக்கும் உன் நல்ல குணத்துக்கும் ஏற்றாற் போல நல்வாழ்க்கையை அருளுவதற்காக நான் உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையில் நீ எதை பற்றி யோசித்தாலும் அந்த நேரத்தில் நான் உன் கூடவே இருப்பேன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போதும் எல்லாத்தையும் நல்ல விதமாக நேர்மறையாக மட்டுமே யோசிக்க பழகு.
தீய விஷயங்களிலும் தீய எண்ணங்களிலும் கெட்ட விஷயங்களிலும் உன் கவனம் போகவே கூடாது. அப்படி ஏதாவது ஒன்றை மீறி ஞாபகத்துக்கு வந்தாலும், கெட்ட விஷயங்களோ கெட்ட செயல்களோ உன்னை வந்து உன்னை துன்புறுத்தினாலும் அல்லது உனக்கு ஞாபகத்தை கொடுத்தாலும் நீ அதை கடந்து வரக்கூடிய அளவுக்கு தயாராக இரு. உன் மனசுல ஒரு கெட்ட விஷயமோ கெட்ட சிந்தனையோ வரும்போது முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே அதை மறந்து கடந்து வந்துவிடு. உன் அப்பன் murugan மெல்ல மெல்ல உன்னுடைய சோதனைகளையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உன்னுடைய வேதனைகளையெல்லாம் போக்கி உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி செய்வேன் என் செல்வமே. உன்னுடைய கஷ்டகாலம் எல்லாமே இன்றோடு தீரப்போது. இனிமே நீ எதிர்பார்த்த எல்லாவற்றையும் வெற்றிகரமாக நான் உனக்கு முடிச்சு தரப்போறேன். படிப்பு, பணம், பதவி, புகழ், அந்தஸ்து, அதிகாரம்னு இந்த உலகத்துல எல்லா மனிதர்களுக்கும் எல்லாத்தையும் தனித்தனியாக கொடுத்து தான் வச்சிருக்கேன். ஆனால் இது எல்லாத்தையும் ஏன் தெரியுமா மொத்தமாக நான் கொடுக்கல? மனிதர்கள் அடிக்கடி மனம் மாறக்கூடியவர்கள். படிப்பு, பணம், பதவி, புகழ், அந்தஸ்து, அதிகாரம்னு எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஒன்றா கொடுத்துட்டேன்னா அப்புறம் அடுத்த மனிதனை மதிக்க தெரியாம ஆணவத்தோட அகங்காரத்தோட ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் மிருகத்துக்கும் மனிதனுக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு மனிதர்கள் மிருகமாகவே கூட நடந்து கொள்ள ஆரம்பிச்சிடுவாங்கன்னு ஒவ்வொன்றையும் ஒவ்வொருத்தருக்கு பார்த்து பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் என் அன்பு பிள்ளையான நீ எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் மனசு மாறாம உண்மையா ஒழுக்கமா நேர்மையா நடக்கணும்னு நினைக்கிற பிள்ளையாக இருப்பதால் தான் இது அனைத்தையும் ஒரு சேர உன் வாழ்க்கையில உன் குடும்பத்துல கொடுக்கணுன்ற எண்ணத்தோட உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எப்போதும் எல்லாரையும் மதித்து மரியாதையோட வாழ கத்துக்கோ. என் திருவடிகளால் உன்னை ஆசீர்வதிச்சு நிச்சயமாக உன்னை கோபுரத்தின் உச்சியில் உட்கார வச்சு அழகு பார்ப்பேன். உன் வாழ்க்கையில இருக்கிற முடிச்சுகள் எல்லாம் கலண்டு போகும், பிரச்சனைகள் எல்லாம் தேய்ந்து தீர்ந்து போகும். என் பாதம் உனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் ஞாபகம் இருக்குது தானே? அதன் மூலமாகவே உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையை புனிதமான நல்லதாக மாற்ற போறேன். நீ இழந்ததையே நினச்சி வேதனைப்பட்டாலும் அதன் மூலமாக கூட நான் உனக்கு நல்லதை நடத்தி தருவேன். இனிமே எதுக்கும் கவலைப்படக்கூடாதுன்ற ஒரு முடிவை தெளிவாக தீர்க்கமாக எடுக்க ஆரம்பி. எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதை நல்லா சரியாக திட்டம் போட்டு செய்ய ஆரம்பி. நீ எந்த விஷயத்தை எதிர்பார்த்தாலும் அதில் உனக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்து வச்சிருக்கேன். ஆனால் நீ தான் நல்லதை செய்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிற, கெட்டதையெல்லாம் உடனே செய்கிற, உடனே நம்புற. ஆனால் நல்லதையும் உண்மையையும் சொன்னால் மட்டும் அது உண்மைதானான்னு ரொம்ப யோசிக்கிற. இனிமேலாவது உண்மை எது பொய் எதுன்னு சுலபமாக புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவமான பிள்ளையாக இரு.
துக்கத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நீ எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். எது நடந்தாலும் கலங்காதே. நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நானே காப்பாற்றுவேன். நானே முன்னின்று அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். வாழ்க்கை இருளாக இருக்கே நினைக்காத. கூடிய சீக்கிரம் இருளை விலக்கி வச்சுட்டு பிரகாசமான வெளிச்சமான வாழ்க்கையை உனக்கு தருவேன். பிரச்சனை பிரச்சனைன்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம பிரச்சனைகள் தான் உன் வாழ்க்கையில் பக்குவத்தை கொடுக்குன்ற உண்மையை புரிஞ்சிட்டு வாழ்க்கையை அதன் போக்கிலேயே எதிர்கொள்ள தயாராகு. நீ என்னதான் மற்றவங்களுக்காக ஓடி ஓடி வேலை செஞ்சாலும் உழைச்சாலும் அவங்க தேவைக்கு மட்டுமே உன்னை பயன்படுத்திட்டு தூக்கி எறிஞ்சிடுவாங்க. அதனால் எப்போதும் எல்லார்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பழகு. இந்த உலகத்தில் மனிதர்கள் தான் பயன்படுத்தும் செருப்பை என்னதான் தேஞ்சு போகிற அளவுக்கு பயன்படுத்தினாலும் கூட வாசல் வரைக்கும் தான் அதை அனுமதிப்பாங்க. அதே போல தான் நீ மற்றவங்களுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சாலும், அவங்க தேவைக்காக ஓடி ஓடி போய் நின்று எல்லாத்தையும் செஞ்சாலும் கூட அவங்க காரியம் முடிஞ்ச பிறகு உன்னை கலட்டி விட தயங்க மாட்டாங்க. அதனால் உனக்காக நான் இருக்கேன்ற முழு நம்பிக்கையோட நீ என்னை மட்டும் வணங்குனீனா போதும். இப்போது உனக்கு இருக்கும் எல்லா கஷ்டமும் நிரந்தரமாக உன்கிட்ட தங்காத அளவுக்கு அனைத்தையும் நான் சரி செஞ்சிடறேன். கூடிய சீக்கிரம் உன் நிலைமை மாறும். அனைத்தையும் நானே மாற்றி தருவேன் என் செல்வமே. உன்னுடைய பிரச்சனைகள் இப்பெல்லாம் அதிகமாயிட்டே இருக்கேன்னு நினச்சி கவலைப்படாத. பிரச்சனை பெருசாகுதுன்னா அது ஒரு முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். நீ என் மேலே நம்பிக்கையோட எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்க ஆரம்பிச்சினா அதை நல்லபடியாக நானே முடிச்சு கொடுத்துருவேன். உன்னை படைக்கும் போதே எல்லாத்தையும் யோசிச்சு உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த உலகத்துக்கு உன்னை கொண்டு வந்தேன். உன்னை எந்த இடத்துல எப்படி வாழ வைக்கணுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நீ கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை உனக்கு கொடுப்பேன். நீ எப்போதும் நல்லதையே செய்து நல்லதையே நினைக்கக்கூடிய பிள்ளையாக நீ இரு. இன்னும் எதுவும் தாமதமாகலை. இந்த நொடி நீ மனசு வச்சா கூட உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயாரான தைரியமான ஆளாக மாறுனினா உன் அப்பன் murugan உன்னுடைய வேண்டுதல்களை எந்த குறையும் இல்லாமல் நிறைவானதாக நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய கவலைகள் அனைத்தும் விலகி போகும். உனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தானே உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களின் உண்மையான சுயரூபம் என்னன்னு உனக்கு தெரிய வந்தது. மனிதர்கள்னா அப்படிதான் இருப்பாங்க. அவங்க தேவைக்குனா உன்னை தேடி தேடி வந்து தேனொழுக சிரித்து பேசுவாங்க. இதுவே நீ ஒரு உதவின்னு தேடி போனினா அவங்க உன்னை கண்டுக்க கூட மாட்டாங்க. ஆனால் அதுக்காக நீ மனமுடைஞ்சு உட்காரக்கூடாது என் செல்வமே.
எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட விட்டுட்டீன்னா அனைத்தையுமே நான் சரி செஞ்சிருவேன். சில சமயங்களில் வாழ்க்கை உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்தாலும் பிரச்சனைகளை கொடுத்தாலும் நீ அதை தைரியமாக ஏற்றுக்கிட்டு துணிவாக சரி செய்யணும். நீ பெரிய விஷயத்தில் ஏமாந்து போயிடக்கூடாதுன்னு தான் சில சின்ன சின்ன விஷயங்களிலேயே நான் உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்து இந்த உலகத்தை நீ புரிஞ்சுக்கணுன்ற பக்குவத்தை கொடுக்குறேன். உன்னை படைச்ச நானே சொல்கிறேன், நீ எப்போதும் தைரியமாக இரு, எதுக்காகவும் பயப்படாத. நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களை நடத்தி தரேன்.